எனக்கு ஒரு அடிக்ஷன் இருக்குது சரிங்களா?
ம் ம்
அந்த அடிக்ஷன் பிஹேவியர் வரப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த புரிதலை வந்து என்னால அந்த நேரத்துல அப்ளை பண்ண முடியல.
ம் ம்
அது என்னோட வேற ஒரு செயலுக்கு நான் அந்த அடிக்ஷன் செயல் வந்து ரொம்ப வேகமா எனக்கு போற போற மாதிரி எனக்கு தோணுது, தள்ளிட்டு போகுது.
ம் ம் ம்
ஆஹ் இந்த புரிதலை அந்த நேரத்துல என்னால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. எப்படி அதை டேக்கிள் பண்றது?
அதாவது அடிக்ஷன்ங்கிறது வந்து நம்ம இப்ப நம்ம வந்து அகத்துல வந்து நமக்கு ஒரு வேலை இல்லைங்கிறோம், புறத்துல நாம வேலை இருக்குன்னு சொல்றோம்.
ஆமாங்க.
இப்ப அடிக்ஷனுக்கு வந்து நம்ம அகத்தை சேர்த்துட்டோம்னா அடிக்ஷனை பொறுத்தளவு நமக்கு வேலை கிடையாது.
சரியா,
அகத்தை பொறுத்தளவுல இப்ப அடிக்ஷனை பொறுத்தளவு புறத்துல சேர்த்துட்டோம்னா அதை நம்ம ரெகுலேட் பண்ண வேண்டிய வேலை நமக்கு இருக்கு.
சரிங்க.
இப்போ இதுல நீங்க வந்து அந்த அடிக்ஷனை வந்து அகத்துல சேர்ப்பீங்களா புறத்துல சேர்ப்பீங்களா?
அந்த புரியல, கேள்வி புரியல எனக்கு.
இல்ல, அதாவது நம்ம அகம் புறமேட்டு பிரிக்கிறோம்ல.
ஆமாங்க
இப்போ உதாரணமா நமக்கு ஒரு வருத்தம் வருது, அந்த வருத்தத்தை ரெகுலேட் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து சரியில்லைன்னு சொல்லணும்னு சொல்றோம்.
ஆமாங்க
பாத்தீங்கன்னா வருத்தங்கிறதெல்லாம் அகத்தோட சேர்ந்தது.
ஆமாங்க அது புரியுது.
ஆஹ் நமக்கு செயல்கள்ல ஒரு ஒரு வருத்தத்துக்கு காரணமா ஒரு செயல் இருக்கலாம். அந்த செயலை வந்து சரி பண்றதுக்கு என்ன நம்ம பண்ணலாம். உதாரணம் ஒரு பிசினஸ்ல ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு சிக்கல் வருது, இல்ல ஒரு லாஸ் தான் வருது.
சரிங்க.
வந்து நம்ம பண்ற பிசினஸ்ல ஒரு லாஸ் வந்து சொன்னா ஒரு டென்ஷன் வரும்.
ஆமாங்க.
இப்ப நம்ம டென்ஷன் வருது, டென்ஷன் இல்லாம இருக்கணும்னு முயற்சி பண்றதுலாம் அவசியம் இல்லை. ஏன்னா இது முழுக்க அகம், அது அப்படிதான் வரும்.
ம்
அந்த அந்த சூழ்நிலையில டென்ஷன் வரதான் செய்யும்.
சரிங்க.
இதுல நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிடுறோம். இப்ப நம்ம எங்க பண்ணணும்னு சொல்லி சொன்னா இந்த செயல் பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா, பிரச்சனையில நம்ம பிசினஸ்ல ஒரு ப்ராப்ளம் சொன்னா பிசினஸ் சரி பண்றதுக்கு என்ன அதை பண்ணணும்.
ம் ம் அது புரியுதுங்க, அது புரியுது.
ஆமா, அப்ப வந்து அப்ப அகத்துல வேலை இருக்கு, வேலை இல்ல, புறத்துல வேலை இருக்கு.
சரிங்க.
இப்போ நீங்க வந்து அடிஷன் வந்து அகத்தை சேர்ந்ததா புறத்தை சேர்ந்ததா? அது அகத்தை சேர்ந்ததா இருந்தா வேலை கிடையாது, புறத்தை சேர்ந்தா ம்
இது இல்ல, இது வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு செக்ஷுவல் அடிக்ஷன் மாதிரி. அது போனோகிராஃபி.
இல்ல இல்ல அதான் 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 நான் சொல்றேன் அடிக்ஷன். அதை இருக்கட்டும், நீங்க அதான் இந்த எதுவா இருந்தாலும் எந்த விதமான அடிக்ஷனா இருந்தாலும் அது வந்து இப்ப அது அகத்துக்குள்ள நீங்க சேர்க்கறீங்களா புறத்துல சேர்க்கறீங்களா அந்த பிரச்சனைய?
அந்த பிரச்சனை வந்து அகத்துல இருந்து தான் வருது. அகம் அகம் தான், அகம் பிரச்சனை தான்.
அகத்துல இல்ல, அகத்துல இருந்து வருதுன்னு சொல்ல வேண்டாம்.
சரி
இப்ப நீங்க அக பிரச்சனையா இருந்ததுன்னா நீங்க உங்களுக்கு வேலை இருக்கு, புற பிரச்சனையா இருந்ததுன்னா வேலை இல்லை.
சரி.
இப்ப நீங்க வந்து உதாரணமா ஒருத்தர் ஒரு இப்ப நீங்க ஒரு மீட்டிங்ல நீங்க பேச வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
மீட்டிங்ல பேச வேண்டி இருக்கிறது, இப்ப நீங்க வந்து மீட்டிங்ல பேசி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும்.
சரிங்க.
இப்ப அதை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தயக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப இந்த தயக்கம்ங்கிறது அகத்துல இருந்து வருதா புறத்துல இருந்து வருதா? அந்த மீட் அந்த மீட்டிங் மீட்டிங்ல பேசுறதுனாலதான் அந்த தயக்கம் வருது.
அகத்துல வருது.
ஒரு பயமோ ஹெசிடேஷனோ ஒரு நடுக்கமோ வர்றதுக்கு காரணம் புறம் தான் காரணமா இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா அகத்துல இருந்து தான் வருது, அது காரணமா இருக்கிறது புறம் தான்.
ஆமா. ம்.
இப்ப நீங்க சொல்ற அடிஷன்ஸ் வந்து இதை நீங்க அகத்துல சேர்ப்பீங்களா புறத்துல சேர்ப்பீங்களா?
ம்.
இப்போ ஒரு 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 நடுக்கம் வர்றது அகம்னு சொல்றோம், நடுக்கத்துக்கு காரணமானது புறம் புறம்னு சொல்றோம்.
ம். ம்.
விளங்கிச்சிடலாம், அந்த உதாரணம் விளங்கிச்சிடலாம். நடுக்கம் நடுக்கம் வந்து அகத்துல வருது, நடுக்கத்துக்கு காரணமான விஷயம் வந்து புறத்துல இருக்கு.
புரியுது புரியுது. ஆமா ஆமா. இப்ப காரணம்ங்கிறது வெளியே வந்து வருது. ஒரு என்ன என்ன சொல்றது, ஒரு தோல்வியோ இல்ல ஒரு டிப்ரெஷனோ இல்ல ஒரு போர்டமோ வரப்ப அது ஒரு இந்த காரணமாக அந்த அடிக்ஷன் பிஹேவியர் வந்து ட்ரிகர் ஆகுது.
ம் ம் சரி, அதான் ஏதோ ஒரு வகையில ஏதோ காரணம் புறத்துல இருக்கலாம். இப்ப இப்ப இந்த அகத்துல இந்த மாதிரி ஒரு இதுகள் வருது.
காரணம் பிரச்சனை சார். ஆமா.
இப்போ இதை வந்து நீங்க வந்து இருந்தாலும் அந்த அகம் வந்து உங்களுக்கு ஒரு செயலை தூண்டி இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ இந்த மாதிரி அடிஷன் வந்து ஒரு செயலை தூண்டி இருக்குன்னு சொல்லி சொன்னா, இந்த இப்ப இதை வந்து அந்த இப்ப இதுல நீங்க என்ன பண்ணீங்க, அந்த செயல்ல இருந்து விடு விடுபடணும்னு நினைப்பீங்களா, அல்லது இது அந்த செயல்ல அது அது அந்த அகம் தூண்டின செயலையுமே அது அகம் தூண்டின செயலை புறம் எடுப்பீங்களா, அகம் தூண்டின செயலை அகம் எடுப்பீங்களா?
ஆமா. ம். எனக்கு புரியல. இப்ப அந்த செயலை நான் தூண்டுறப்ப நான் என்ன பண்றேன்னா, முதல்ல வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப் பண்ண பாக்குறேன்.
ம் ம்
சரிங்களா? அது முடியாத பட்சத்துல அது இன்டெலிஜென்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஓவர் இன்டெலிஜென்ஸ் ஆகுது.
ம் ம் ம்
சரிங்களா? அது லிமிட்டே இல்லாம அந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் அதுதான் வெறுத்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா அப்படி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ரொட்டீன்லயே போகுது.
ம் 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 அதாவது இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க இந்த அடிக்ஷன்ஸை பொறுத்தளவுல அதுல வந்து சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் சரி, அடிக்ஷன்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க அகம்னிட்டு எடுத்துக்கிறோம், அதை புறமிட்டு எடுக்கக்கூடாது.
ஸோ இந்த ரொட்டீன் தான் மாத்திக்கிட்டு இருக்கேன் நான். ம். ம். ஆமா. சரிங்க.
அதை அதுல அந்த எண்ணம் மட்டும் இல்ல, செயலே ஈடுபட்டாலுமே செயல் கூட புறமிட்டு எடுக்கக்கூடாது, செயல் கூட அகத்தை சார்ந்ததுதான் எடுத்துக்கணும். அதாவது இல்ல அது வந்து பியாண்ட் your கண்ட்ரோல்ங்கிற மாதிரி ஆயிடுது, உங்களை மீறி போயிருது. அது உங்களை மீறி போறத வந்து அது உங்களுடைய கண்ட்ரோலுக்கு உட்பட்டதாக நீங்க அகமிட்டு எடுக்கக்கூடாது.
ம்.
அது மொத்தம் மொத்தத்துல புறமிட்டு எடுக்கும் பொழுது அந்த வெற்றி தோல்வியை நீங்க கன்சிடர் பண்ணக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
அதனால நீங்க தப்பே பண்ணிட்டாம வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ணக்கூடாது.
சரி. ஆனா அது எனக்கு புரியல ஒரு விஷயம். இது என்ன ஆகுதுன்னு அதுனா தப்பு சரி தப்பு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, தப்பு சரி நம்ம கண்ட்ரோல் அந்த ஒரு ஒரு சொல்றது நம்மளோட கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஒரு பிஹேவியர் இல்லைன்னா ஓவர் ரெகுலேஷன்ஸ் ஆகி சாதாரண ஒரு விஷயம் தப்பு, ஒரு ஸ்டாண்டர்ட் லெவல்ல ஒரு சின்ன தப்பு வந்து பெரிய லெவலுக்கு போகிற மாதிரி இருக்கு.
ம் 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 ம்
என் வாழ்க்கையை வந்து கெடுக்கிற அளவுக்கு இருக்கு, என் வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு அது போகுது.
ம் இல்ல, அதாவது இதெல்லாம் என்னன்னு கில்ட்டி ஃபீலிங்கா மாறும் பொழுதுதான் உங்களுக்கு இதெல்லாம் வரும். ஆஹ் நீ கில்ட்டி ஃபீலிங்காவே எடுக்கலன்னு வச்சுடுங்க.
சரி.
நீங்க பண்ணக்கூடிய தப்பு வந்து கில்ட்டி ஃபீலிங்கே கிரியேட் பண்ணலன்னு சொல்லி சொன்னா, ஆனா அதுக்காக வந்து நீங்க பண்றது வந்து ஓகேங்கிற அர்த்தம் இல்லை.
ம்
அதாவது அப்படின்னு சொன்னா இது உங்களுக்கு வேண்டாம்னு தான் முடிவு பண்றீங்க, பட் பியாண்ட் your கண்ட்ரோல் நீட்டுங்கிறது மட்டும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுது.
ம் ம்
அப்போ உங்களை மீறிய செயல் நீட்டு சொல்லும் பொழுது நீங்க வந்து சைலண்ட் தான் ஆவீங்க.
ம்
கில்ட்டியா ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னா பழையபடி இன்னும் போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கில்ட்டியா ஃபீல் பண்ணலன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஆனா வேண்டாம்னு நினைக்கிறீங்க, பட் உங்களை மீறி போகுது நீ சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு சைலன்ஸ் தான் ஏற்படும். அப்போ சைலன்ஸ் ஏற்படும் பொழுது இது காலப்போக்கில் அந்த அந்த அடிக்ஷன்ஸ்ல இருந்து விடுபட்டுருலாம்.
ம்.
இது வந்து என்ன தெரியுமா, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் எல்லாத்தையுமே வந்து என்ன சொன்னா அதை நீங்க அதன் போக்குல விட்டுட்டீங்கன்னா தான் அந்த விடுதலை கிடைக்கும். நம்ம போராடுறது மூலமா கில்ட்டி, அதான் கில்ட்டி ஃபீலிங்க நீங்க போராடி ஜெயிக்கவே முடியாது.